Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கர்நாடகா ஸ்பெஷல் வெஜிடபிள் சாகு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கனாக்கா பார்க்குறதுக்கு வெஜிடபிள் குருமா மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக அருமையாக இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கால் கப்பு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அஞ்சு ஆறு இலை புதினா சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்க உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கேரட், பீன்ஸ் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. எங்ககிட்ட காலிஃப்ளவர் இல்லை, அதனால் நான் சேர்க்கல. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு குக்கரவை ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள்ஸ் சாகு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க ரொம்ப. இது இட்லி, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நல்லா சாஃப்டான இட்லி கூட இந்த வெஜிடபிள் சாகு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.